Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு திடமான இருதயம் நமக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, ரோமர் 12ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா, நமக்கு முதலாவது பகுத்தறிகிற ஒரு வரம் வேணும். கர்த்தரிடத்துல நம்ம இணைந்திருப்போமானால், கர்த்தருடைய வார்த்தை கேட்க வேண்டுமானால், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்க வேண்டுமானால் இந்த உலகத்துல பகுத்தறிகிற வரம் நமக்கு தேவை. ஏன்னா இந்த உலகம் மோசமானது. இது கர்த்தருக்கு பிரியமா இல்லையா அறிந்து கொள்றதுக்கு பகுத்தறிகிற வரம் வேணும். இங்க இன்னொரு காரியம் சொல்லுகிறது, உங்களுக்கு பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நெக்ஸ்ட், நமக்கு பகுத்தறிகிற வரம் மட்டுமல்ல, நம்ம மனம் புதிதாகணும். புதிதாகும் போது மறுரூபத்தின் அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். மனம் புதிதாகணும்னா பழைய மனமாய் இருக்கக்கூடாது, பழைய காரியங்களை ஒட்டி கொள்ளக்கூடாது. அப்படின்னா எப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் என்ன பண்றாரு? நல்லது எது கெட்டது எது ரெண்டத்தையும் ஆப்ஷன் வைப்பாரு. நம்ம செலக்ட் பண்றதுலதான் இருக்குது. ஆனா இதே நீங்க விலங்குகளை எடுத்துக்கொள்ளுங்களேன், புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுக்கு முன்னாடி நீங்க மாமிசத்தையும் புல்லையும் நீங்க வச்சீங்கன்னா அது புல்லை தின்னவே தின்னாது, மாமிசத்தை மட்டும்தான் அது எடுக்கும். பட்டினியா இருந்தாலும் அதனுடைய வயிறு, அதனுடைய கண் பார்வை மாமிசத்தின் மேலதான் இருக்குமே தவிர, இன்னைக்கு பசிக்குது இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு புல்லை அது தின்னவே தின்னாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம், ஆனா இப்ப கிடையாது. ஆண்டவருக்குள்ள நீங்க வரும்போது பகுத்தறிகிற வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எது நல்லது எது கெட்டது என்பதை அறிந்து கொள்கிறதற்காக. அப்போ சாதாரண ஐந்தறிவு கொண்ட அந்த மிருகங்களே தனக்கு வேண்டியதுல அதுங்க நோக்கமா இருக்கும்போது, மனிதர்களாய் இருக்கிற நம்ம ஆறறிவு கொண்ட நம்ம இன்னும் புல்லையும் பாக்குறோம், மாம்சத்தையும் பாக்குறோம். புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பகுத்தறிகிற வரத்தை கொடுத்திருக்கிறேன், எது கரெக்ட் எது தப்புன்ற அந்த காரியத்தை உங்களுக்கு கர்த்தர் விளக்குகிறார். அப்போ நல்லதை எடுத்துக்கொண்டு நம்ம மனம் புதிதாகி மறுரூபத்தின் அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியை, நம்ம மனம் எப்படி இருக்கிறது? இன்னும் புதிதாகாம பழைய குருடி கதவை திரடின்ற மாதிரி பழைய காரியங்களே அரைத்து கொண்டிருக்கிறோமா?
இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆவியானவர் நமக்கு வரங்களை கொடுக்க அவர் ரெடியா இருக்கிறாரு. நீங்களும் நானும் தான் அதை கேட்டு பெற்றுக் கொள்ளணும். பகுத்தறிகிற வரத்தை கேட்டு பெற்றுக் கொள்வோம். மனதை புதிதாக்குவோம். பழைய காரியங்களை ஒதுக்கி வைத்து நல்லவைகளை தெரிந்து கொண்டு மனதை புதிதாக்குவோம். மறுரூபத்தின் அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள இருக்கும்போது இது சாத்தியம். ஆவியானவருடைய உதவியை கேட்போம். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை மறுரூபமாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி இத சொல்லி கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். என்ன வெளிப்படுத்துறாருன்னா, யாரோ ஒரு சகோதரி நீங்க ஜெபிச்சுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு காலையில இருந்து ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை ஆண்டவரே புதிதாக மாற்றுங்க, பழைய காரியங்கள் வந்து என் இருதயத்தை அறுத்து கொண்டு இருக்கிறது, அதுல இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி அழுது கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. அவர் ஈஸியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டாரு. என்ன, நம்மளுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு ஏற்ற வேஷம் கிடையாது. நம்ம என்ன பண்ணணுமா, ஆவியானவருடைய உதவியோட பகுத்தறிகிற வரத்தை பெற்றுக்கொள்வோம், மனதை புதிதாக்குவோம், நம்மளுடைய இருதயத்தை மறுரூபமாய் மாற்றுவோம். அப்பொழுது பழைய காரியங்கள் நம்மளுடைய இருதயத்துல இருக்கவே இருக்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எங்களுக்கு பகுத்தறிகிற வரத்தை தாங்க, எங்க மனம் புதிதாகணும், மறுரூபத்தின் அனுபவத்தை எங்களுடைய இருதயத்துக்கு நீங்க தாங்க ஆண்டவரே. அப்பா நாங்க இன்னும் பழையவர்களா இருக்கக்கூடாது ஆண்டவரே, பரலோக தரிசனங்களை காணுகிறவர்களாய், பரலோகத்தின் தேவனை எதிர்கொண்டு ஆண்டவரை காத்திருக்கிறவர்களாய், ஆயத்தமாய் இருக்கிறவர்களாய் எங்களுடைய இருதயத்தை மறுரூபமாய் மாற்றுங்க ஆண்டவரே, புதிதாய் மாற்றுங்க. எங்க மனம் புதிதாகணும், பழைய காரியங்கள் இருக்கக்கூடாது, புதிதாய் மாற்றப்பட என்னுடைய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த இரவில என்னோடு இணைந்து யார் யார் ஜெபித்தாங்களோ அத்தனை பேருக்கும் என் கர்த்தர் பதிலை கொடுக்க வல்லவராயிருக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு தகப்பனார பார்க்கிறேன், உங்க பிள்ளைகளை நினைத்து ரொம்ப புலம்புறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, வாய் திறந்து புலம்பாதீங்க. புலம்புறதுக்கு முன்பாக நீங்க ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே என் பிள்ளைங்களை நீங்க பாத்துக்கோங்கன்னு ஒப்பு கொடுத்துட்டு நன்றியை மட்டும் சொல்லுங்க. ஆண்டவரே மாற்றி கொடுத்துறீங்க, எந்தெந்த காரியங்களை மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ ஆண்டவரே மாற்றி கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு நன்றி சொல்லுங்கள். மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கை நீங்க பாப்பீங்க. அப்பா நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எல்லாருக்கும் கையில் ஒப்படைக்கிறேன் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.